வக்ரதுண்ட மகாகாய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்று நம்ம பேசப்போகுது குரு வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒவ்வொரு கிரகத்துடைய மூமெண்ட் நகர்வுகளும் இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகள் மேலும் பெரிய மாற்றங்களையோ சின்ன மாற்றங்களையோ வரவழைத்தே தீரும் அந்த வகையில் குரு பகவான் ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து சற்று ரொம்ப சீக்கிரமே ஷார்ட்லி மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு மூவ் ஆகிடுவார் அங்கே போய் அவர் அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வக்ரகதியில் பிரவேசிப்பார் இந்த நிகழ்வானது பன்னிரெண்டு ராசிகளுடைய வாழ்க்கையில் எந்தெந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கிறோம் அந்த வரிசையில் மேஷம் முதல் மகர ராசி வரை ஏற்கனவே பார்த்தோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கும்பராசி கும்பராசி இந்த கும்பராசிக்கு இந்த வீடியோவை எப்படி எடுத்துகிட்டு போகிறோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்கள் ஃபேமிலியில் யாராவது ஒருத்தராவது கும்பராசியில் இருந்தால் கூட இந்த வீடியோவை தயவு கூறுது அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் அவங்கள பார்க்க செய்யுங்க இந்த வீடியோவானது அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் இந்த கும்பராசிக்கு இந்த வீடியோவை எப்படி எடுத்துகிட்டு போகிறோம்னா முதல்ல கும்பராசிக்கு என்ன நடந்தது என்ன நடந்துட்டுருக்கு இப்போ இந்த குரு வக்ர பயிற்சியால் எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாது என்ன தீர்வுகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்க கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராம் வீடு சனி பகவானுடைய திரிகோணஸ்தானம் அவிட்டம் சதயம் போரட்டாதி போன்ற மூன்று நட்சத்திரங்கள் செவ்வாய் ராகு குருவுடைய நட்சத்திரங்கள் வரக்கூடிய கும்பராசி கும்பராசிக்காரர்கள் எப்போவுமே குறைகளை ஊர்ந்து கவனிக்கும் சக்தி உடையவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எங்க குறை இருந்தாலும் அந்த குறைகள் அவர்களுடைய கண்ணுக்கு ஜூம் லென்ஸ்ல தெரியும் இது இவருங்க மேல இருக்க குறையில பிறப்புடைய ரகசியம் கும்பராசிக்காரர்கள் தற்பொழுது ஜென்ம சனியினுடைய ஆதிக்கம் பாதிப்பு சனி பகவானுடைய சொந்த ஆட்சி வீடு மூலத்திரிகோணஸ்தானம் அவங்களுக்கு எப்படி சனி பாதிப்பு ஏற்படுத்துவார் அப்படின்னு கேட்டவங்களுக்கு சனியை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையில் அவர் வேலை செய்வார் ஒன்று உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் ஒரு வகையில் வேலை செய்வார் அதில் அவருடைய நிலைமையை பொறுத்து ஆனால் கோச்சார ரீதியாக வரும்பொழுது ஏழரை சனி அஷ்டம சனியாக வரும்பொழுது சனி பகவான் யாரையுமே விட்டு வைப்பதில்லை இதுதான் உண்மை யாரையுமே விட்டு வைப்பதில்லை எல்லோரையும் போட்டி வாட்டி அடைப்பார் அதுதான் சனி பகவானுடையது அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த கும்பராசியில் தற்போது சந்திக்கும்போது போது திரிகோணத்தில் ஆட்சி பெறும்போது உலகம் முழுக்க ஒன்று நடக்கும் நிலம் வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் வரும் உலகம் முழுக்க தொழிலாளர்கள் முன்னேற்றத்தை காணுவார்கள் உழைக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள்கள் மிகப்பெரிய மாற்றங்களை உணர்வார்கள் இன்னொன்று நிச்சயமா நடக்கும் விவசாயம் சார்ந்த தொழில்களில் மழை நன்றாக பொழிந்து விவசாயம் விவசாயம் செழிக்கும் விவசாய பூமிகள் செழிக்கும் விதிவிலக்குகள் எப்பொழுதும் எல்லாத்துக்கும் உண்டு சொல்லக்கூடியது எழுபத்தைந்து சதவீதம் முதல் எண்பது சதவீதம் வரை நடக்கும் ஆர்கானிக் உடைய மார்க்கெட் அதிகரிக்கும் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கும்பராசிக்காரர்கள் ஏடரை சனியினுடைய பாதிப்பினால ஏடரை என்ன அப்படின்னா சந்திரன் எங்கே இருக்கோ அதுதான் ராசி அந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்த சனி பகவான் அடையும் பொழுது அதாவது இப்போ கும்பராசி உங்களுக்கு சந்திரன் எங்கே இருக்க பிறப்பு ஜாதகத்தில் கும்பத்தில் இருக்குன்னா நீங்கள் கும்பராசி அந்த இடத்த கோச்சார ரீதியான சனி அந்த இடத்த பிடிக்கும்போது அது ஏழரை சனின்னு சொல்கிறோம் ஏழரசனியில் ஜென்ம சனின்னு சொல்கிறோம் சந்திரன் இஸ் ஈக்குவல் டு மைண்டுன்னு சொல்கிறோம் நம் மனதிற்கும் சந்திரனுக்கும் நேரடி தொடர்பு உண்டுன்னு சொல்கிறோம் சந்திரன் அப்படி வந்து ரெண்டரை நாளில் வந்து ஒவ்வொரு ராசியை தாண்டி போகிறார் சனி வந்து ரெண்டரை வருஷத்தில் ஒவ்வொரு ராசியை தாண்டி போகிறார் இந்த சந்திரன் வேகமாக மூவ் ஆகக்கூடிய பிளானெட் எப்படி மனசு வேகமாக மூவாகுமோ நம்ம இருக்கிற இடத்துல வந்து டக்குன்னு வந்து நம்மளுடைய எண்ணங்கள் அமெரிக்காவில் என்ன நடக்குதுன்னு யோசிக்க முடியும் அந்த மாதிரி வேகமாக மூவ் ஆகக்கூடிய பிளானட் தான் சந்திரன் அந்த சந்திரன் உங்கள் ராசியில் எங்கே இருக்குது கும்பராசின்னு வச்சுக்கங்க அந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை சனி பகவான் பிடிச்சாருன்னா அது ஜென்ம சனி ஏழரசனியில் சனி வந்து மனசை பிடிக்கக்கூடியது தான் ஏழரசனி ஜென்மசனின்னு சொல்கிறோம் அந்த மனசை பிடித்தா முதலாவதாக கும்பராசினர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா மனம் புத்தி வேலை செய்யாது புத்தி வேலை செய்யாது சொன்னபடி கேட்காது தன்னிச்சையாக எதிர்மறையான சிந்தனைகள் நிறையா வரும் அதாவது நெகட்டிவாக நாமே நமக்கு கெடுதல் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்களை நம்மளே யோசிப்போம் ஆனால் நமக்கு தெரியாது இன்றைக்கி ஒரு விஷயம் நல்லதுன்னு நினச்சி செய்கிறோம் இல்லையா அந்த விஷயம் நமக்கு நல்லதாக இருக்காதுங்கிறது நமக்கு தெரியல செஞ்சதுக்கப்புறம் அதோடய விளைவுகள் வந்ததுக்கப்புறம் ரொம்ப மனசு வருத்தப்படுது ஒருத்தருக்கு உதவி பண்ணுறோம் பொதுவாக நம்ம எதுக்கு உதவி பண்ணுறோம் அவங்க நல்லா இருக்கணும் ஏதோ கஷ்டத்தில் இருக்காங்க பாவம் நம்ம உதவி பண்ணுவோம் பண்ணுறோம் ஆனால் உதவியை வாங்கிக்கிட்டு அவங்களே எட்டி நம்ம நெஞ்சு மேலே உதச்சாங்கன்னா அது மனசுக்கு நமக்கு இவ்வளோ அழியாத காயமாக வடுவாக இருக்குது இப்படி ஒவ்வொரு விஷயமாக அதாவது ஒவ்வொருத்தருக்கு ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காரோ சுய ஜாதகத்தில் அது லக்னத்துலேருந்து சந்திரன் எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவம் அடிபடும் இப்போ கும்பராசிக்கு ஒரு வேளையில் வந்து ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்குது அதாவது கன்னி ராசின்னு வச்சுக்கோங்க நீங்கள் கன்னி லக்னம்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்கிறதுனால அங்கே ஏழற சனி நடக்கிறதுனால கடன் நோய் எதிர் மறைமுக எதிரிகள் அதிகமாகுவாங்க இப்போ நீங்கள் மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க வேலை செய்கிற இடத்துல லாபஸ்தானத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் வேலை செய்கிற இடத்துல குழப்பங்கள் வேலை இழக்கிறது இந்த மாதிரி வரும் நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்தால் உங்களுக்கு வந்து அதே கும்பராசி தான் நீங்கள் லக்னம் நீங்கள் கும்பராசின்னு வச்சுக்கோங்க அப்படியாக இருந்தால் உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல வேலை மாற்றங்கள் ஏற்படும் அதாவது வேலை மாற்றங்கள்லாம் டீப்ரமோட் ஆகிறதோ இல்லை இடம் மாற்றங்கள் உங்களுக்கு பிடிக்காத இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகிறதோ இதெல்லாம் நடக்கலாம் இப்போ நீங்கள் வந்து ஒரு மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி ஆட்சியாகி இடர் சனி கொடுக்கறதுனால உங்களுக்கும் உங்களுடைய பெற்றவர்களுக்கும் பிரச்சனைகள் வரும் தந்தையாருக்கு பிரச்சனைகள் வரும் இப்போ நீங்கள் கடக லக்னம்னு வச்சுக்கோங்க உங்களுடைய எட்டாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெறுவதனால் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வியாதிகள் உடல் உபாதைகள் சிறு சிறு விபத்துகள் மூச்சு விடுதல் சம்பந்தப்பட்ட வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம் இப்போ நீங்கள் சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க கணவன் மனைவிக்குள்ள தகராறு வந்து கும்பராசி சிம்ம லக்னம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வந்து பிரியக்கூடிய சூழ்நிலைகள் நடக்கலாம் விவாகரத்து கேஸு கோர்ட்டில் பதிவாகலாம் இப்போ நீங்கள் கன்னி லக்னம்னா நான் ஏற்கனவே சொன்னோம் இப்போ நீங்கள் துலா லக்னம்னு வச்சுக்கோங்க துலா லக்னம் கும்பராசி உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக இல்லை குழந்தை பாகியத்திலேயே கூட பிரச்சனைகள் வரலாம் இப்போ நீங்கள் திருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்க உங்களுடைய உடலில் சொல்ல முடியாத சில உபாதைகள் வரலாம் தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க நண்பர்கள் மூலியமாக பிரதர் சிஸ்டர்ஸ் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம் அதுவே நீங்க வந்து ஒரு மகர லக்னம்னு வச்சுக்கோங்க பணம் கையில் நிற்காத மாதிரி எவ்வளோ பணம் வந்தாலும் நின்று போகாத மாதிரி பிரச்சனைகள் வர முடியும் கும்ப லக்னம்னு வச்சுக்கிட்டா உங்களுடைய சிந்தனைகளிலேயே எதிர்மறையான சிந்தனைகள் மாற்றங்களை கொண்டு வரும் மீன லக்னம்னு வச்சுக்கிட்டா வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் வெளிநாட்டில் போய் செட்டிலாத்துக்கு பண்ணும்போது அதில் தடை தாமதங்கள் வரும் இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த கும்பராசி காம்பினேஷன் இப்படி வரும் ஒட்டு மொத்தத்தில் கும்பராசிக்கு பிரச்சனைகள் எப்படி வரும்னா கடன் தொல்லையினால் உடல் உபாதையினால் பெற்றவர்கள் மூலியமாக கணவன் மனைவி பிரச்சனைகள் மூலியமாக எந்த வகையிலும் இந்த பிரச்சனைகள் வரலாம் இப்போ இவ்வளவு பிரச்சனைகளில் அவஸ்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற கும்பராசி நேர்களுக்கு எதிர்காலத்தில் இந்த குரு வக்ர பயிற்சியானது ஒன்பது அக்டோபர் முதல் நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்கக்கூடிய பிரிவில் என்ன நடக்கப்போகுது உங்களுக்கு குரு பகவான் சமகிரகம் கும்ப ராசிக்கு குரு பகைவனோ நண்பனோ அல்ல சமக்கிரகமானவர் நாலாம் இடத்துல ரி ராசியில் குரு பகவானுக்கு வேண்டாத இடம் அந்த இடத்துல நேர்கதியில் இருக்கும் போது உங்களுக்கு நல்லது செய்ய அவரால் முடியாது அதுவே வக்ரகதி அடையும் போது டபுள் நல்லது அவர் செய்யக்கூடிய கடமைகளை ஏற்படுத்துவார் தற்சமயம் கோச்சார நிலையில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே ச ஜென்மசனியாக இருக்கிறார் உங்கள் இரண்டில் ராகு நான்கில் குரு உங்களுடைய எட்டாம் இடத்தில் கேது இந்த சூழ்நிலையை வச்சு பார்ப்போம் இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவினால் தேவையில்லாத வாய் வம்பு வழக்குகள் அனாவசியமான வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து உங்கள் கண்ட்ரோல் இல்லாமையே வரும் இது ரொம்ப முக்கியம் ஜாகிரதையாக இருக்கணும் இந்த நான்காம் இடத்தில் குரு வக்ர இந்த காலகட்டம் அஞ்சு மாதத்தில் கண்டிப்பாக இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த ஏடரசனி நேரத்தில் வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையலாம் நிலம் வாங்கக்கூடிய யோகம் அமையலாம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகனம் யோகங்கள் அமையலாம் இப்படி யோகங்கள் தரக்கூடிய நாட்களாக இந்த அக்டோபர் நைன்த்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து இந்த பிப்ரவரி ஃபோர்த் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நடக்கும் இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் மாற்றங்கள் நடக்கும் ஏற்கனவே இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் இடரசனினால் வேலையில் வந்து அல்மோஸ்ட் வேலை போக போகிற நிலமை இருக்குன்னா அப்படியே ரிவர்ஸாக அவங்களுக்கு நல்ல பேர் வரும் சப்போஸ் உங்களுக்கு வீட்டில் உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் அதிகமாகிட்டே வருது பிரிவு ஏற்பட போகுது அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த பிரிவு மாறி உறவாக மாறி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வரும் இல்லை உங்கள் பசங்களுக்கு ஏதோ நோய் நொடிகள் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு அது நிபர்த்தி முக்கியமாக யார் யார் கும்பராசியில் சொத்து சம்பந்தமான வழக்குகள் பெண்டிங்கில் இருக்கோ டாக்குமெண்டேஷன் கையெழுத்து போட்டு அது வில்லங்கமாக கேரண்டி கையெழுத்தில் மாட்டின்னு இருக்கீங்களோ இவங்களுக்கு எல்லாம் ஒரு பொற்காலம் இதுதான் நடக்கப்போகுது இந்த அஞ்சு மாத காலத்தில் தீர்வுகள் என்ன நாம் முக்கியமாக நம்பர் ஒன் நம்ம செய்ய வேண்டியது குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாக் இந்த மந்திரத்தை இருபத்தி ஒன்று முறை ஜபம் செய்ய வேண்டும் முடிஞ்சால் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஆலங்குடி கேத்திரத்துக்கு புதன்கிழமை ராத்திரி தங்கும்படியாக சென்று வியாழக்கிழமை காலையில் அபிஷேகம் செய்து வருவது ரொம்ப நல்லது மஞ்சள் நிற ஆடையை தானம் செய்வது ரொம்ப நல்லது எல்லாத்துக்கும் மேலே ஏழை பெண்கள் பெண் குழந்தைகளுக்கு படிப்புக்கு ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஆயிரத்தி ஐநூறு உங்களால் எது முடியுமோ அதை மாசா மாதம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது போல் ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் கிடைக்க முடியாது ஆக இந்த தீர்வுகள் நம்ம சொல்கிறோம் அதை நீங்கள் தயவு செய்து ஃபாலோப் பண்ணி முழுமையான பலன்களை அடைய வேண்டும் என்று கூறி என் உயிரினும் மேலான கும்பராசினியர்களே மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்